கடற்கரை மக்கள் ரசிப்பதற்கான இடம்தானே தவிர வணிக வளாகம் நடத்துவதற்கான இடம் இல்லை என்கிறது மாண்பமை நீதிமன்றம். அதேபோல கடற்கரை மக்கள் போராட்டம் நடத்துவதற்கான இடம் இல்லை என்கிறது தமிழ்நாடு அரசு. அவர்கள் கூற்றுப்படி கடற்கரை பொழுதுபோக்குவதற்கான இடம் மட்டும்தான், வியாபாரம் நடத்துவதற்கான இடம் இல்லை, போராட்டம் நடத்துவதற்கான இடம் இல்லை என்றால், அப்படியென்றால் கடற்கரை புதைப்பதற்கான இடமா? சென்னையில் உலக புகழ்பெற்ற இரண்டாவது மிகப்பெரிய கடற்கரை ஒரு சிலரின் கல்லறையாக மாறியது எப்படி? நில ஆக்கிரமிப்பு, ஆறு, ஏரி உள்ளிட்ட நீர்நிலை ஆக்கிரமிப்பு எல்லாம் குற்றம் என்றால் கடற்கரை ஆக்கிரமிப்பு மட்டும் சட்டப்படி சரியா என்ற கேள்விக்கு எவரிடத்தில் பதில் உண்டு என்று நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் கேள்வி எழுப்பியுள்ளார். இது மட்டுமல்லாமல், நான் ஆட்சிக்கு வந்தால் சென்னை கடற்கரையில் புதைக்கப்பட்டுள்ள அனைத்து கல்லறையும் உடைத்து எறிவேன். கடற்கரை உயிரினங்களின் வாழ்விடமே தவிர எவருடைய கல்லறையும் கிடையாது என்று ஆணித்தரமாக வலியுறுத்தியுள்ளார் செந்தமிழன் சீமான் அவர்கள்.